பெருநகர chennai மாநகராட்சி 1வது மண்டலம் 12வது வார்டுக்குட்பட்ட பாலகிருஷ்ணா நகர் காலனி ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வி. கவிகணேசன் தலைமையில் ஏரியா சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்பகுதி பொதுமக்கள் பங்கேற்று பேசுகையில் புதிய ரேஷன் கடை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த கோரிக்கைகளை அதிகாரிகள் பதிவு செய்து கொண்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். முன்னதாக கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களை பறைமேளம் அடித்து நடன கலை குழுவினர் வரவேற்று நடனமாடியபடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இக்கூட்டத்தின் நிறைவில் அனைவருக்கும் இரவு நேர உணவு வழங்கப்பட்டது. இதில் மாநகராட்சி அதிகாரிகள் S. Kamalakannan, S. Vijaya Nirmala, R. Charumathi, S. Sundaramoorthy, P. Balachander, 12வது வட்ட செயலாளர் க. P. Sathishkumar, M. P. Kumar, P. S. Silas உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
வண்டி வந்து ஓரமாக நிறுத்தி பொருளை வாங்கிட்டு அதே மாதிரி சேஃப்டியாக திரும்பி வரணும்னு தான் என்னோடய கோரிக்கை. அந்த மாதிரி மக்கள் எல்லாம் இருந்தால் இந்த டிராஃபிக்லாம் நடக்காத இருக்கும் சார்.
நாய் நிறைய குழந்தைங்கள கடிக்கிறது, துரத்துறது, இந்த மாதிரி. நாங்களும் நாய்க்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அவங்களும் பிடிச்சிட்டு போகிறாங்க, திரும்ப இங்கே தான் கொண்டு வந்து விடுறாங்க. அது என்னன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரேஷன் கடை வந்து எங்க நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே அந்த மேட்டு ஸ்ட்ரீட்டில் இருந்தது. இப்போ மேற்கு மாட வீதியில் இருந்தது. இப்போ இங்கேருந்து நாங்கள் தாங்கல் வர போக வேண்டியதாக இருக்குது.
மரம் சாஞ்சு போய் கிடக்குது. அது வண்டி வந்து இடிச்சு போனால் இடிக்குது. அது யார் மேலே விழுன்னு சொல்ல தெரியல. அது மழை வந்தால் விழுந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு தான் அந்த இடம். ரெண்டாவது குறுக்கு தெருல இருந்தும் வந்து அது கொஞ்சம்.